அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் ஞானசரியை, வள்ளற் பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் வள்ளற் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் இருபத்தி எட்டு. சாருலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நேருறவை எவராலும் கண்டுகொளற்கரிதாம். நித்திய வான் பொருளை எல்லா நிலைகளும் தானாகி ஏருறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்கு அளித்த பதியை ஓர் உறவென்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே. வள்ளல் பெருமான் சொல்கின்றார்கள், இந்த உலகில் உல இந்த உலக உலகங்கள் சார்ந்த விஷயங்களாகிய மண், பெண், பொன் ஆசைகளை விருப்பங்களா விருப்பங்களையெல்லாம் தவிர்த்து கொண்டு யார் ஒருவர் உள்ளார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் சிறுநடு சிற்றம்பலமாகிய புருவ புருவ மத்தியுள் சிற்றபையில் உண்மையாக சத்தியமாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அமர்ந்து அருள் செய்து அவருடன் அவரை விட்டு நீங்காமல் நித்தியமாக என்றென்றும் நிலையாக இருந்து அருள் செய்வார். அப்படிப்பட்ட உத்தமராகிய நமக்கள் அப்படிப்பட்ட உத்தமராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்கெல்லாம் சத்குருவாக விளங்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நாம் எந்த உலகத்தில் எந்த உலகத்திலும் எப்படிப்பட்டவர்களாலும் எவராலும் நேரடியாக இந்த ஊனக்கண்களை கொண்டு கண்டுகொள்ளவே கண்டுகொள்ளவே முடியாது. அப்படி கண்டுகொள்ளுவதற்கு அருமையானவர் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். என்றும் நிலையாக நித்தியமாக வெளிக்குள் வெளிகடந்து விளங்குகின்ற அருள் பெருவெளியில் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை அருளே உருவாகவும் அருளே பொருளாகவும் அறிவே அறிவே அருளே வடிவாகவும் அறிவே எல்லாமாகவும் உலகத்தில் எல்லா உலகங்களிலும் எங்கெங்கும் நீக்கமின்றி நிறைந்து விளங்குகின்ற எப்போதும் வளர்ந்து கொண்டும் விரிந்து கொண்டும் விரிவடைந்து கொண்டும் வளர்ந்து கொண்டுமே இருக்கின்ற இயற்கையான் இறை இயற்கையா இயற்கையால் விளங்கி கொண்டு இருக்கும் எப்போதும் நிலைத்து அழியாமல் விளங்கி கொண்டு இருக்கின்ற இயற்கையான உண்மையை இயற்கை உண்மை என்று சொல்லப்படுகின்ற அருட்பெருஞ்சோதியை எல்லா சித்தி வல்லவங்களையும் ஆடுரு சித்தி அறுபத்தி நான்கு ஏழு கோடி சித்தி வல்லவங்களையும் அதற்கு மேலும் மேலும் பெற்று விளங்குகின்ற வல்லவ சக்தியாக விளங்கும் அருட்பெருஞ்சோதியை வள்ளற்பெருமானாகிய எனக்கு அளித்த வள்ளற்பெருமானுக்கு கொடுத்து அருளிய அருட்பெருஞ்சோதிபதியை எனக்கு அவர் தந்தையுமாகவும், அதாவது வள்ளற்பெருமானுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தந்தையுமாகவும் மற்றும் உள்ள எல்லா உறவுகளாகவும் சொல்கிறார்கள். அதோடு என்னை அவர் வள்ளற்பெருமானை அவர் தலைமகனாகவும் எல்லாம் செய்கின்ற வல்லவத்தையும் வள்ளற்பெருமானுக்கு கொடுத்து அருள் செய்த எல்லாமுடைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி தந்தையை எனக்கு வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். எனக்கு எல்லாமாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி தந்தையையும் உலக மக்களே, என்னுடைய உறவுகளாகிய நீங்கள் எல்லோரும் விரைந்து விரைந்து சிறுநடு சிற்றம்பலத்துக்கு வாருங்கள். வந்து நீங்கள் நம்முடைய தந்தையாராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி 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 துதித்து மகிழ்ந்து மகிழ்ந்து அவருடைய பூரண அருளை பெற்றுக்கொண்டு உள்ளமெல்லாம் கனிந்து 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 உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுகின்ற கண்ணீர் அதனால் உடம்பு எல்லாம் நனைந்து நனைந்து அந்த அருள் அமுதத்தை நீங்களும் பெற்று பெற்று என்னுடைய உரிமை நாயகனா நாயகனை போற்றி மகிழ்ந்து வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். த வள்ளற்பெருமான் நான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தன்னுடைய உரிமை நாயகன் என்று போற்றுகின்றார்கள். அப்படி நீங்களும் பெற்று என்னுடைய உரிமை நாயகனை போற்றி மகிழ்ந்து அவரை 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 அடைய அருள அவருடைய அருளை பெற்று என்னைப் போல, அதாவது வள்ளற்பெருமானைப் போல அவருடன் இணைந்து நிலைத்து அவருடன் நிலைத்து இன்பமுற்று வாழ வாருங்கள் வாருங்கள் அன்பர்களே என்று நம்மையெல்லாம் கூவி கூவி அழைக்கின் வள்ளற்பெருமான் அழைக்கின்றார்கள். இதை பார்த்தும் இப்போது இந்த பதிவினை பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் இருக்கின்ற அன்பர்களே, நான் எல்லோ நாம் எல்லோரும் வள்ளற்பெருமான் விரும்பியபடி அவர் சொல்படி கேட்டு அந்த உயர்ந்த உயர்ந்த அருள் அருட்பெருஞ்சோதியோடு கலந்து மகிழ மகிழ் மகிழ்வோம். வாருங்கள் அன்பர்களே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். இந்த ஞானசரியை என்ற இருபத்தி எட்டு பாடல் இன்றுடன் நிறைவ நிறைவு செய் நிறைவாகிறது. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொண்டு ஞானசரி பாடல்கள் இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் மீண்டும் சந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மனம் நிறைந்த ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.